அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மகிமையுடனே திகழும் நாயகனே, மகாபாரதம் எழுதிய தூயவனே. மகிமையுடனே திகழும் நாயகனே, மகாபாரதம் எழுதிய தூயவனே. முகிலென கருணை மழை பெய்வாய், எம்மை முன்னேற்றமடைந்திடச் செய்வாய். முகிலென கருணை மழை பெய்வாய், எம்மை முன்னேற்றமடைந்திடச் செய்வாய். மகிமையுடனே திகழும் நாயகனே, மகாபாரதம் எழுதிய தூயவனே. மகிழ்ச்சியை தந்திடும் உந்தனுக்கு மலர்ச்சரங்கள் கோர்த்து சூட்டிடுவோம். மகிழ்ச்சியை தந்திடும் உந்தனுக்கு மலர்ச்சரங்கள் கோர்த்து சூட்டிடுவோம். மாதங்கனே உனக்கு அருகம்புல்லுடன் எருக்கம்பு மாலையும் போட்டிடுவோம். மாதங்கனே உனக்கு அருகம்புல்லுடன் எருக்கம்பு மாலையும் போட்டிடுவோம். நெகிழ்ச்சியுடன் யாம் உந்தனுக்கு கொழுக்கட்டையும் மோதகமும் பூட்டிடுவோம். நெகிழ்ச்சியுடன் யாம் உந்தனுக்கு கொழுக்கட்டையும் மோதகமும் பூட்டிடுவோம். நேயம் மிகுந்த கணபதியே உனை போற்றி புகழ்ந்து காணம் மீட்டிடுவோம். நேயம் மிகுந்த கணபதியே உனை போற்றி புகழ்ந்து காணம் மீட்டிடுவோம். மகிமையுடனே திகழும் நாயகனே, மகாபாரதம் எழுதிய தூயவனே. முகிலென கருணை மழை பெய்வாய், எம்மை முன்னேற்றம் அடைந்திடச் செய்வாய். முகிலென கருணை மழை பெய்வாய், எம்மை முன்னேற்றம் அடைந்திடச் செய்வாய். மகிமையுடனே திகழும் நாயகனே, மகாபாரதம் எழுதிய தூயவனே. நன்றி, வணக்கம்.